அனுமனுக்கு கிடைத்த எட்டு சக்திகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அனுமன் சிறுவயதா இருக்கும் பொழுது சூரியனை அக்னி பலம் என நினைத்து அதை உண்ணுவதற்கு வேகமா போவார். அனுமன் சூரியனை விழுங்கிடுவாருன்னு அச்சப்பட்ட இந்திரன் அனுமனை தடுக்க அவரோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாக்குவாரு. இதனால் மயங்கிய அனுமன் கீழே விழுவாரு. அப்போது அனுமனுடைய தந்தையான வாயு பகவான் தன் மகனோட இந்த நிலையை பார்த்து கோபம் அடைவார். உடனே வாயு பகவான் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் சுவாசிக்க காற்று இல்லாம துன்பப்படட்டும்னு சொல்லிடுவார். இவரோட கோபத்தால உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறக்கும் தருவாயில் இருக்கும். இதனை தடுக்க நினைத்த தேவர்கள் அனைவரும் வாயு பகவானை அணுகி மன்னிப்பு கோரினர். பிறகு அனுமனையும் குணப்படுத்தினர். அனுமனால் தான் இப்பிரபஞ்சத்தில் சில நன்மைகள் நடக்கும் என நினைத்த பிரம்மதேவர் அவருக்கு சிரஞ்சீவியாக வாழும் வரத்தினையும் வழங்கினார். பிறகு ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொரு சக்தியை அனுமனுக்கு வழங்கினார்கள். அந்த சக்திகள் அணு போல் சிறியதாக மாற முடியும், மலையைப் போல பெரியதாக மாற முடியும், காற்றைப் போல லேசாக முடியும், அசைக்க முடியாத அளவிற்கு கனமாக முடியும், நினைத்ததை உடனே அடைய முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும், இயற்கையை வசீகரிக்க முடியும். இதனாலதான் அனுமன் இவ்வளவு சக்தி கொண்டவரா இருக்காரு. திருவிளையாடல் புராண அரங்கேற்றத்தை நடத்த பெரிய மண்டபம் வேண்டும், என்ன செய்யலாம் என யோசித்தனர் அமைச்சர்கள். கோயிலுக்குள் இருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அமரலாம், மண்டபத்துக்கு வெளியேயும் மக்களை கூட செய்யலாம் என்ற அடிப்படையில் மண்டபத்தை சீரமைத்தனர். அலங்கார மேடை ஒன்றில் பட்டு கம்பளம் விரிக்கப்பட்டு பரஞ்சோதியார் எழுதிய திருவிளையாடல் புராண ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டிருந்தன. பரஞ்சோதியார் விழா மேடைக்கு வந்தார். அப்போது திருச்சங்குகள் முழங்கின, முரசுகள் ஆர்ப்பரித்தன, மங்கள வாத்தியங்கள் முழங்கி. பாண்டிய மன்னர் பரஞ்சோதியாரை எதிர்கொண்டு வரவேற்று பொன்னாடை போர்த்தினார். அனைவரும் அன்னை மீனாட்சியின் சன்னதிக்கு சென்றனர். கற்பூர ஒளியில் மரகதவல்லி மீனாட்சி தகதகவனை ஜொலித்து ஆசிர்வதித்தாள். அடுத்து சுந்தரேஸ்வர பெருமானின் சன்னதிக்கு சென்று அரங்கேற்றம் மிகச் சிறப்பாக அமைய வேண்டினார் பரஞ்சோதி முனிவர். பின்னர் மண்டபம் திரும்பி விநாயக பெருமானை மனதில் எண்ணி கணீர் என்ற குரலில் திருவிளையாடல் புராணத்தை சொல்ல ஆரம்பித்தார். விநாயகரை பாடி வணங்கிய பிறகு தொடர்ந்து மதுரையின் சிறப்பை சொன்னார். இந்த குளத்தை பார்த்தால் தர்மம் செய்த புண்ணியம் சேரும், தீர்த்தத்தை தொட்டால் செல்வம் பெருகும், மூழ்கி எழுந்தால் மோட்சம் கிடைக்கும் என்றார். தொடர்ந்து கேளுங்கள், அடுத்தடுத்த பகுதி வெளியிடப்படும்.